ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் பயணிப்பார். இப்படி அவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை சங்கராந்தி என்று குறிப்பிடுகின்றோம். சங்கராந்தி என்றால் நகர்வு என்று பொருள். சில குறிப்பிட்ட ராசிகளில் சூரியன் தனது பயணத்தை மேற்கொள்வது சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. அப்படி மிகவும் புண்ணியத்துக்குரிய மாதங்களில் ஒன்றுதான் மார்கழி. சூரிய பகவான் தனுசு ராசியில் பயணிக்கும் மாதம் என்பதால் இதை தனுர் மாதம் என்றும் மார்கழி மாதத்தின் முதல் நாளான தனு சங்கராந்தி என்றும் குறிப்பிடுகின்றோம். மார்கழி மாதத்தை ஆன்மீக மாதம் என்றும் புண்ணியம் சேர்க்கும் மாதம் என்றும் குறிப்பிடுவது உண்டு. இதற்கு காரணம் ஜோதிட ரீதியாக ஒன்பதாவதாக வரும் ராசி தனு ராசி. ஜாதகத்தில் ஒன்பது இடம் என்பது தந்தை, உயர்கல்வி, ஆன்மீகம், அதிர்ஷ்டம், குரு, வெளிநாட்டு பயணங்கள் ஆகியவற்றை குறிப்பதாகும். பொதுவாக ராசி கட்டங்களில் ஆறாவது இடத்தை குடும்பஸ்தானம் என்பது போல ஒன்பதாவது இடத்தை ஆன்மீக ஸ்தானம் என்பார்கள். அதே போல பன்னெண்டாவது இடத்தை முக்தி ஸ்தானம் என்பார்கள். மார்கழி மாதம் கீதை பிறந்த மாதம் என்பதால் கிருஷ்ணர் வழிபடும் பெருமாள் வழிபாடும் முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இது தேவர்களின் பிரம்ம முகூர்த்த வேலை என்பதால் இந்த மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் இரண்டு மடங்கு அதிக பலனை கொடுக்கும். நம்முடைய பாவங்கள், கர்ம வினைகள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு புண்ணியத்தை சேர்ப்பதற்கான மாதமாக குறிப்பிடப்படுகிறது. இத்தகைய சிறப்பு மிகுந்த மாதமான மார்கழி மாதம் இந்த ஆண்டு டிசம்பர் பதினாறாம் தேதியன்று பிறக்கிறது. அன்றைய தினம் காலை ஏழு ஏழு மணி முதல் பகல் பனிரெண்டு பதினெட்டு மணி வரையிலான நேரத்தை தனு சங்கராந்தி புண்ணிய காலம் என்றும், காலை ஏழு ஏழு மணி முதல் எட்டு ஐம்பத்தொன்று மணி முதல் தனு சங்கராந்தி மகா புண்ணிய காலம் என்றும் சொல்கிறார்கள். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து புனித நீராடி சூரிய பகவானை வழிபடுவதால் நல்ல ஆரோக்கியம், தெய்வீக அருள், வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஆகியவை ஏற்படும். இந்த நாளில் தானங்கள் செய்வதால் கீதை மொழிகளை கேட்பதும் இந்த மாதத்தை தெய்வீக தன்மை கொண்டதாக ஆக்கும் என நம்பப்படுகிறது. மார்கழி மாதம் பெருமாளுக்கு மட்டுமன்றி சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றதாகும். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்த ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாடல்களை பாடுவதுடன் மாணிக்க வாசகர் பாடிய திருவெம்பாவை பாடலையும் பாடி வழிபட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் வேண்டுதல்கள் நிறைவேறும், நன்மைகள் அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்கள் மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு கடைபிடித்தால் விரைவில் திருமணம் கைகூடும், மனதிற்கு பிடித்தவரன் அமையும்.
என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மார்கழி மாதம் முருகப் பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் நரசிம்ம பெருமாளுக்குரிய சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இது கூடுதல் விசேஷமானதாகும். ஆதலால் மார்கழி மாத பிறப்பன்று முருகன் வழிபட்டு பெருமாள் வழிபாடு என எது செய்தாலும் அது மிக முக்கியமான அதிகமான பலனை தரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.